Welcome to Viji Lifestyle. நம்ம பார்க்கறது போல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கொலு படி, அதுக்கப்புறம் விளக்கு வைக்கிற ஸ்டாண்டு, ஸோ குபேர விளக்கு ஸ்டாண்டு, ஸோ இந்த மாதிரி வந்து மினி கொலு ஸ்டாண்டு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி தியா ஸ்டாண்ட் ஸ்டெப்ஸ் தான். ஸோ இந்த மினி தியா ஸ்டாண்ட் ஸ்டெப்புடைய உட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு பைன்வுட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ பைன்வுட்டில் அந்த கோட்டிங்கோட பண்ணி ரெடி பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளைனாக வேணும்னா இப்படி இருக்கும். ஸோ டிசைன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து மினி தியா ஸ்டாண்டுன்னு சொல்லலாம், மினி கொலு படின்னு சொல்லலாம். 2 ஸ்டெப்ஸு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு சின்னதாக காம்பேக்டாக வேணுன்றவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸுமே கொண்டாந்துருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா மினி கொலு படி தான், கொலு ஸ்டாண்டு தான். ஸோ அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 2 கொலு ஸ்டாண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மினி கொலு ஸ்டாண்டு 3 ஸ்டெப்ஸில் பண்ணது. ஸோ ரொம்பவே ஒரு கோட்டிங் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஈச் 400 ருபீஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மினி கொலு தியா ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப குட்டி குட்டி மினியேச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப க்யூட்டாகவும் காம்பேக்டாகவும் இருக்கும். இதுடைய விலையுமே பார்த்தீங்கன்னா ஈச் 400 ருபீஸ் தாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த பார்க்கும்போது நான் தனியாக எடுத்து காட்டும் போது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஸோ 3 ஸ்டெப்ஸ் வச்சு காம்பேக்டாக எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா பைன்வுட் தான். நாங்கள் வந்துட்டு அந்த டீ குட் ஸ்டைனர் வந்துட்டு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி வச்சுருக்கோம். இல்லை எங்களுக்கு கோட்டிங் வேணாம் ப்ளைனாக வேணும்னாலும் நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மினி கொலு தியா ஸ்டாண்ட். அது மினியேச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் வச்சு ரொம்ப டெக்கர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா குபேர படி ஸ்டெப்புன்னு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? 3 ஸ்டெப்ஸ் வச்சு இந்த 3 விளக்கு ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், சைட்லேயுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுடைய பேரே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். விளக்கு படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ 3 விளக்கு விளக்கலாம் வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? பேர் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசனுக்கான ஒரு சூப்பரான ஆஃபர் தான். நார்மலாக எடுத்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட 1400 ருபீஸ். ஃபெஸ்டிவல் டைம்ன்றதுனால இப்போ 1000 ருபீஸ் கொடுக்குறோம் பேரே. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் விளக்கு, ஸ்டெப்ஸ் வைஸ் நம்ம விளக்கு ஏற்றணும், ஹேங் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்பேஷியஸான ஒன்று, வெயிட்டும் கூட. ஸோ ஹேங்கும் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் விளக்கேற்றிட்டு ரொம்ப கிராண்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் 1000 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா 3 விளக்கு இந்த பக்கம் ஏற்றலாம், இந்த பக்கம் ஏற்றலாம், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மாற்றி மாட்டிக்கலாம். ஸோ ஹேங் பண்ணும்போது இந்த ரெண்டு பக்கம் விளக்கெரியறது ரொம்ப கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கான ஒரு சைட் ஸ்டாண்ட் விளக்குன்னு சொல்லலாம் இதோடைய பேர். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேல் ஸ்டாண்டு தான். ரொம்ப க்யூட்டான ஒரு வேல் ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். அதுவுமே பைன்வுட் தான். இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் முருகர், நடுவில் விநாயகர் இருக்கிற மாதிரி டெக்கர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேலு இல்லைன்னா வேற ஏதாவது விளக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக யூனிக்காக வைக்கலாம். ஸோ பூஜை அறையில். ஸோ அதுக்காக ஒரு ப்ராடக்ட் தான் இது, வேல் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விருப்பமான ப்ராடக்ட் ஏற்கலப்பை. ஸோ இந்த ஏற்கலப்பை எதுக்கு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வராகி அம்மன் கும்பிடுறவங்க எல்லார்கிட்டையுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ராடக்டை தேடுவாங்க. இது செய்யறதுமே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதோடைய சின்ன சின்ன விஷயம், இந்த சின்ன சின்ன இந்த மாதிரி டிசைன் கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதில் தான் நாங்கள் பைன்வுட்டில் கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், இந்த டிசைனுக்கு கொண்டு வராது. ஸோ இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். பட் ஆனால் இப்போ நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 450 ரூபாய். இதை வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்பாங்க. ஸோ வராகி அம்மன் கும்பிடுறவங்க எல்லாருமே இதை வாங்கி மஞ்சள் குங்குமம் ஃபுல்லாக வச்சு, ஸோ வராகி அம்மன் கும்பிடுறவங்க கண்டிப்பாக இதையும் வந்துட்டு வச்சு வழிபடுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஆயுதம் தான் இது. அவங்க வச்சுட்டு இருக்க ஒரு இதுதான் இது. ஸோ இது வந்துட்டு ஏற்கலப்பன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க கையில் இருக்கும் இது. ஸோ வேணும்னா போய் பாருங்க. ஸோ இது வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நடவண்டி தான். இந்த நடவண்டி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு க்யூட்டான நடவண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே பைன் உட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ 4 வீல்ஸ்லேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஸ்கூட்டர் ஸ்டைலில் வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த கால் புஷ் பண்ணுறதுக்கு, ஸோ அந்த கால் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி கொடுப்போம் இல்லையா, தள்ளு வண்டி, நடவண்டி அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் இது. ஸோ பார்க்கும்போது எவ்வளோ அழகாக எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க. ஸோ வீலெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டெப்ஸ் கொலு ஸ்டாண்ட்ஸு, தியா ஸ்டாண்டுன்னு என்ன வேணால் சொல்லலாம். ஸோ இது கொலு ஸ்டெப்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து 9 கிட்ட நம்ம அதுக்கேற்ற மாதிரி வைக்கிறோம். நம்மளுக்கு ஒரு காம்பேக்டாக வேணும்னு நிறைய பேர் நினைப்பீங்களே, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான் பேரா. ஸோ பேரா வச்சுருக்கோம். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸு ஈச் எடுத்தீங்க அப்படின்னா 500.
ஈச் அப்படின்னு எடுத்திங்கன்னா 600 ருபீஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. MDF கிடையாது இது மெயினான விஷயம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பைன்வுட்லேயே வந்து இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டாந்துருக்கோம். ஈச் 600 ருபீஸ் அண்ட் பேரா வாங்கினீங்கன்னா 1200 ருபீஸு. ஸோ ஒரு குவாலிட்டியான இது. இதுலேயே கஸ்டமைசேஷன்ஸும் இருக்குது. ஸோ ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணுன்னாலும் நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன கஸ்டமைசேஷன்ஸ் உங்களுடைய ஐடியாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். ஸோ இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சிம்மாசனம் எல்லாம் எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பைன்வுட்டு தான், ஒரு சூப்பரான பைன்வுட்டு தான். ஸோ ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான சிம்மாசனம். ஸோ நல்லா பெருசாக இருக்கும். ஸோ நம்ம வந்து 3 கடவுளே வைக்கலாம். ஓகேவா? லக்ஷ்மி விநாயகர் அவங்களே வைக்கலாம், இல்லை வெளியே விநாயகர் மட்டும் மாட்டி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் தாங்க. அடுத்த சைஸ்ன்னு கேட்பீங்க. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமே. இதுவுமே பைன்வுட்டு தான். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி ஸ்டூல்ஸ் தான் இது எல்லாமே. இங்கே பாருங்கள் முக்காலி எல்லாம் கூட கொண்டாந்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள் இந்த முக்காலி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ கால் பாருங்கள், நிறைய பேர் வந்து கால் நீட்டமாக வேணாம், இந்த மாதிரி வந்து எலஃபண்ட்டுடைய இது இருக்கிற மாதிரி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரியே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான இது வந்து ஒரு பெரிய சைஸ்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும் ரைட்டாக. ஸோ இதுக்கு அடுத்த சைஸ் இது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லெக் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கல, இந்த மாதிரி எலஃபண்ட் அந்த இது மாதிரி தான் கொடுக்குறோம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸு. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். சூப்பராக இருக்கு இல்லையா லெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு சைஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு இருக்குது. ஸோ குட்டியாக இருக்கிறது எப்பயுமே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஒரே சாமி வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ சின்னதாக இருக்கு இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு 100 ருபீஸு.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான மண்டபம். இந்த மண்டபத்துடைய இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருந்தது இது. ஸோ இப்போ நாங்கள் இதை திருப்பி கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோடைய ப்ரைஸ், பேருடைய ப்ரைஸ் ஃபர்ஸ்ட்ல வேற இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ சேஞ்ச் பண்ணியிருப்போம், ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு இதில். ஸோ இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 650 ருபீஸ். உள்ளே இருக்கிற முருகர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது தனியாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும். நான் ஜஸ்ட் அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராஜ அலங்கார முருகர். இந்த ராஜ அலங்கார முருகர் ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்கள வந்து நம்ம கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம். ஸோ அடியில் வந்து டபுள் சைஸ் செல்லோ டைப் கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ இது இவருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபாய். பிராஸ் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியான மெட்டல், ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ பார்க்கும்போதே எவ்வளோ லுக்காக நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 4 இன்ச்சஸ் கிட்ட இருப்பார் இந்த முருகர். அழகாக கோபுரம்லாம் கொடுத்து திருவாச்சி மாதிரி இருக்குது. திருவாச்சியில் நின்றுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க, காம்பேக்டாக. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரையாங்கிள் ஷேப்பு கலசம் வச்சு எல்லோ கலரில் கஸ்டமைசேஷன் கஸ்டமர் கேட்ட மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 600 ருபீஸு. 3 கலர் வெரைட்டிஸ் இப்போ கரண்ட்டாக அவைலபிள் இருக்குது. ரெட்டு, க்ரீனு, எல்லோ. எதுனாலும் என்னனாலும் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா குபேர எந்திரம். ஸோ இந்த குபேர எந்திரத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 3 பீடமுமே காம்பேக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ 3 பீடம் எடுத்து 3 பீடமுமே வந்துட்டு ஒரே இதில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுடைய இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெறும் 200 ருபீஸ் தான். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, 2 கலர்ஸ் அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் ஒரே பீடத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருதய கமலம் அண்ட் then வந்து குபேர நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே இதில் கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான இது இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஈச் 200 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து என்கிட்ட எல்லாரும் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்டார் வச்சுருக்கீங்க, அந்த ஸ்டாரில் வந்து 6 விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தாராளமாக ஏற்றலாம். ஸோ இந்த ஸ்டாருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 300 ருபீஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ 6 விளக்கு ஏற்றியாச்சு. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கு இல்லையா? ஸோ 6 விளக்கு ஏற்றி நடுவில் முருகரையும் செட் பண்ணியாச்சு. ராஜ அலங்கார முருகர் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு இந்த ஸ்டாருடைய ரேட் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் ஈச். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பெரிய ஸ்டார் பார்த்துருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டார். ஸோ இந்த சின்ன ஸ்டார்ஸுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 அண்ட் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப இப்போ முருகரையும் நிற்க வச்சாச்சு. ராஜ அலங்கார முருகரை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ பெரிய ஸ்டார் 300, சின்ன ஸ்டார் 150, முருகர் வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான பீகாக் ஸ்டாண்டு, இது வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா போகுது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350. ஸோ இதே ப்ரைஸில் இன்னொன்று கொண்டாந்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5:5, 5க்கு 5. இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடலும் இருக்குது. ஸோ சூப்பராக இந்த பிச்வை மாடலில் கொண்டாந்துருக்கோம். இதுவுமே பீகாக் டிசைன் தான். இதுடைய ப்ரைஸுமே வந்து 350 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அழகான குட்டி கிருஷ்ணர். ஸோ இந்த குட்டி கிருஷ்ணர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஃபாஸ்ட் மூவிங்கில் போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இது இப்போ கரண்ட்டாக. ஸோ அதனால் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுடைய விலையுமே வந்து 350 ருபீஸ் தான். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ரொம்ப அழகாக இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி வேறு வரப்போகுது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் விரும்புவீங்க. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லோட்டஸ் ஆஸ் யூஷுவல். ஸோ இது வந்துட்டு நம்மக்கிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங், எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ இந்த லோட்டஸ் உடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து டபுள் கலர் இல்லையா? ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா. ஸோ இதிலே வந்து ரெண்டு கலர்ஸ், ரெண்டு இது அவைலபிள். ஒன்று வந்து green with pink and another one எடுத்தீங்க அப்படின்னா வெறும் ஃபுல் பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ்.
எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.